குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் கால சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எழுநூற்றி நாற்பத்தி மூன்று. யோக பயிற்சி தொடங்குவதற்கான நாள். திருந்து தினம் அத்தினத்தினொடு நின்று இருந்து அறிநாள் ஒன்று இரண்டு எட்டு மூன்று பொருந்திய நாளோடு புக்கு அறிந்து ஓங்கி வருந்துதல் இன்றி மனை புகலாமே. திருந்து தினம் அப்படின்னா திருந்திய ஒருவனது பிறந்த நாள். அரிநாள் அப்படின்னா பிறவி விண்மீன், அதாவது ஜென்ம நட்சத்திரம். இரண்டு எட்டு இரண்டு மூன்று அப்படின்னா பிறவி விண்மீன் நாளுடன் பதினாறு நாட்கள் கூட பதினேழாம் நாள் அப்படின்னும், பிறவி விண்மீனுடன் ஆறு நாட்கள் கூட்ட ஏழாம் நாளும் இங்கு கூறப்பட்ட நாட்கள் ஜென்ம நட்சத்திரம் மூன்று ஐந்து ஏழு பத்து பதினான்கு பத்தொன்பது இருபத்தி இரண்டு இருபத்தி ஏழு என்ற நாட்கள் விளக்கப்பட வேண்டியவை. பதினேழாம் விண்மீன் பெரும்பாலும் எட்டாம் ராசியில் வரும். எட்டாம் ராசியில் உள்ள விண்மீன் கூட்டங்களும் தள்ளப்பட வேண்டியவை. எனவே திருந்திய பிறந்த நாள் அதனுடன் பொருந்தி நிற்கின்ற பிறவி விண்மீன் கூடிய நாள் ஒன்று, பின் பிறவி விண்மீன் நாளுடன் பதினாறு நாட்கள் கூட்ட பதினேழாம் நாளும் ஆறு நாட்கள் கூட்ட ஏழாவது நாளும் ஆகியவை தவிர பொருந்திய நாள்களை ஆராய்ந்து வருத்தம் இல்லாமல் யோக பயிற்சி தொடங்குவதற்கான ஏற்ற நாள் ஆகும். பாடல் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு. சிவம் சக்தி நாதம் விந்து விளங்கும் மனைபுகு வீரும் அகத்திடை நாடி என இருபத்தைஞ்சும் ஈராறு அதனால் தன்னை அறிந்து ஏறட்டு தற்குறி ஆறு வினை அறி ஆறும் விளங்கிய நாளே. அகத்திடை நாடி அப்படின்னா யோகம் பயின்று, இருபத்தைந்து அப்படின்னா ஆன்ம தத்துவத்துடன் புருட தத்துவம் சேர இருபத்தி ஐந்து, ஈராறு அப்படின்னா பனிரெண்டு ராசியால் உணர்த்தப்படும் கதிரவன், அடுதல் அப்படின்னா பக்குவம் செய்தல், தற்கூரி ஆறு அப்படின்னா ஆறு ஆதாரங்கள், சிவன் அவ்வாறு ஆதாரங்களில் விளங்குதல் அப்படின்னும் எடுத்துக்கலாம். மனதில் விரும்பி ஞான யோகம் செய்ய புகுபவர்களே இருபத்தைந்து தத்துவங்களும் பனிரெண்டு ராசிகளில் செல்லும் கதிரவனாகிய அறிவால் தன் உண்மையை அறிந்து பக்குவப்பட்டு சிவபெருமான் விளங்கும் ஆறு ஆதாரங்கள் செயல்படும் வழிகள் என அறிந்து அவற்றை கடந்த போது சிவம் சக்தி நாதம் விந்து என்னும் நான்கும் ஆகும். பாடல் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து. ஆன்மாவாகிய பகலவனை தரிசிக்க வேண்டும். நாளும் கடந்தது நால்வரும் நாள் அஞ்சு, பாலம் கடந்தது பத்து பதினஞ்சு, கோலம் கடந்த குணத்து ஆண்டு மூவிரண்டு, ஆழம் கடந்தது ஒன்று ஆர் அறிவாரே. நால்வர் அப்படின்னா விந்து நாதம் சக்தி சிவம் என்ற அருவமான நான்கு, நாலைந்து அப்படின்னா நான்கும் ஐந்தும் ஆகிய ஒன்பது பேதங்கள். பாலம் அப்படின்னா நெற்றி. நான்முகன் திருமால் உருத்திரன் மகேஸ்வரன் ஆகியவர் உருவங்கள் நான்கையும் கடந்து அருவுருவம் அருவம் ஆகிய ஒன்பது வடிவங்களாக விளங்கி நெற்றியை கடந்து இருபத்தைந்து தத்துவங்களால் விளங்கும் குறியை கடந்ததாக நச்சுத்தன்மை உடைய வினையை ஈட்டும் ஆறு ஆதாரங்களை தாண்டும் ஆன்மா என்ற கதிரவனை யாரோ அறிவார். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.